மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் பயிற்சி மையம் நடத்தும் ஸ்ரீ அஷ்டலட்சுமி ஜோதிட திருவிழா. ஜோதிடம் என்பது அவரிடம் ஒரு பழைய கலை மட்டுமல்ல, அது சிந்தனையை மாற்றும் சக்தி, சமூகத்தை முன்னேற்றும் அறிவு புரட்சி. பாரம்பரியத்தின் வேர்களை உறுதியாக பிடித்துக் கொண்டு நவீன பார்வையுடன் ஜோதிடத்திற்கு புதிய அர்த்தம் கொடுத்தவர் அவர். கோள்களின் இயக்கத்தில் பழைய வழிகளை மட்டும் தேடாமல் மாற்றத்திற்கான புதிய பாதைகளையும் துணிச்சலுடன் காட்டியவர். எண்ணிக்கைகளையும் நட்சத்திரங்களையும் அறிவின் ஆயுதமாக மாற்றி மூட நம்பிக்கையை அல்ல, விளக்கமான சிந்தனையை விதைத்தவர். அவரது சொற்கள் பயத்தை வளர்ப்பதில்லை, துணிச்சலை உருவாக்குகின்றன. அவரது வழிகாட்டுதல் நம்பிக்கையை மட்டும் அல்ல, மாற்றத்தை உருவாக்குகிறது. ஜோதிடத் துறையில் ஒரு தனிப்பட்ட பயணம் அல்ல, ஒரு இயக்கமாகவே மாறிய அவரது சேவை பல இளைஞர்களுக்கு புதிய சிந்தனைக்கு வாசல் திறந்தது. காலத்தின் கேள்விகளுக்கு ஜோதிடத்தின் பதில்களை புரட்சிகரமான முறையில் வழங்கி அறிவை எல்லோருக்கும் அணுகக்கூடியதாக மாற்றியவர். அதனால்தான் இன்று ஜோதிட உலகம் அவரை ஒரு ஜோதிடராக மட்டும் அல்ல, ஒரு மாற்றத்தை உருவாக்கிய புரட்சி நாயகனாக கண்டு மரியாதை செலுத்துகிறது. இந்த சிறப்பான தருணத்தில் ஜோதிடத்துறையில் அவரது சிந்தனை, சேவை, சாதனைகளை மிக உயர்வாக மதித்து கரூர் ரவி ஜெயக்குமார் அவர்களுக்கு மிகுந்த பெருமையுடனும் அளவில்லா மரியாதையுடனும் ஜோதிடத்துறையின் புரட்சி நாயகன் என்ற உயரிய பட்டம் வழங்கப்படுகிறது.